பகரும் உருவிலி அருவிலி வெறுவிலி சிறிதும் ஒரு தலை பயிலிலி துயிலிலி பருவின் உணவிலி துணையிலி இணையிலி விரிவானம். பகரும் உருவிலி அருவிலி வெறுவிலி சிறிதும் ஒரு தலை பயிலிலி துயிலிலி பருவின் உணவிலி துணையிலி இணையிலி விரிவான. பழைய சதுமறை முழுவதும் உணர்பவர் பசிய தமிழ் வளர் துறவலரவருமை பரவ வரிதறி தொரு பொருள் திருவுளம் அருளாலே. மகரம் எரி பொறி மறி கடலுரைபவர் கலவ மரகத மயில் வடிவுடையவர் மறுவின் தரளவன் மணியென அமைபவர் இறை தூதாய். மனித வடிவினில் வரு திருநபியன வலிய பகலினும் இரவினும் மனதினின் மௌனமுறவுமதிருசரண் ஒரு திறம் அருள்வீரே. வலிய பகலினும் இரவினும் மனதினின் மௌனமுறவுமதிருசரண் ஒரு தினம் மறவேனேம். திகிரி வரையுடல் குழைதர எழில் தரு சுவடு படவடி இடுசுய குணதர திரைசை கடல் படு படுமிசை அடிநிழல் தெரியாதே. திருவினடைபயில் சததளபதயுக வடவி பகவதன் வழிபுகும் அதிசய திவலை மழை முகில் இடைவரு புறவலர் இமையோரும் அகில புவனமும் அளவிட அரியவ அளவு குறியவ வளவினும் நெடியவ வளவில் அருஷல வளவினும் அளவிய மகுடேச. அகில புவனமும் அளவிட அரியவ வளவு குறியவ வளவினும் நெடியவ வளவின் அருஷல வளவினும் அளவிய மகுடேச. வருவகை சமயி கடி மிருதி தினகர வருவகை சமயி கடி மித தினகர குறைஷி குலதிலகமதின நகர்தனில் அரசு புரியும் முஹம்மது முஹம்மது நபி ரசூல் வருவகை சமயிகடி திமிரதி நகர குறைஷி குலதிலக மதின நகர்தனில் அரசு புரியும் அஹ்மது முஹம்மது நபி ரசூலே. பக்கம் பழுத்த கிழம் முற்று பிணிக்குழலை பட்டு துடித்துணவு புசியாதே. பக்கம் பழுத்த கிழம் முற்று பிணிக்குழலை பற்று துடித்துணவு புசியாதே. பற்கிட்டிடப் பலர்கை விட்டு சலிக்க உடை பற்றி பிடித்த நுயர் நமனார்கை சிக்கிக் கொளற்கிளைஞர் துக்கித் தழக்கொடிது செத்து கிடக்குமுனம் மனதாலே. சித்தித்திரக்கமுடன் முத்தி பதத்தையருள் செக்கச் சிவந்த கடல் தருவீரே. பொற்கக் குடிற்புகுது துக்கச் சடலத்தினுடன் பொற்கக் குடிற்புகுது துக்கச் சடத்தினுட பொட்டை கெடுத்த தவமுதியோர்வாய் பொத்திக்கை காட்டியுமை அர்ஜித்திடப் பெரிய பொங்கற்பகத்தருவை அருள்வோரே. சொர்க்கத்திருக்கும் அபுபக்கர்க்கிதத்ததொரு சொர்க்கப்பதம் பதவி புரிவோரே. சொர்க்கத்தினத்தியரொக்கத்தனத்தவுசு சொர்க்கத்திருக்கும் நபியிரசூலே. வெடிசூலை மேகவட்டை குறைநோய் மூவாறு குட்டம் விஷபாக நீர் கரப்பன் அதிசார வெகுதாபனாவரற்றி சயமீளை வாத பித்தம் பெரிகாச நோயுழைப்பு முதி சோகை கடிதோஷமே நடுக்கல் புறையோடி நீள் புன்மைத்த களமாதி முற்றும் அணுகாதே. கருணாகராவனக்குன் அபிமானமாயிழைத்த கல்வீடு சேரமுத்தி தருவாயே. இடையூறிலாது வைத்த 14 லோகமுற்றும் இனிதே பராமரிக்கவன நாடி இரவே பிரான் அழைத்து மறைவான காரியத்தை எதிர்பேசியே அனுப்ப வருவோரே.
மடைவாய் வரால் கடத்த வலை மயலே இறால் குதிப்ப மதகேசுரா உழக்கி வெடிவாய மடுவூடு மூசு நட்டை நெடுவாளை பூகமொய்த்த மடல் கீறிவா உமக்கமிரசூலே. மழலையின் இசைய சிறையளி மூரல்ல மதுவும் இழுச்சல்லச மணிமார்பா. மழலையின் இசைய சிறையளி முரல்ல மதுவும் இழுச்சலச மணிமார்பா. மலர் திரிபுவனம் ஒரு நொடியளவில் மனுநிலை புரியும் இறை தூதி. 70 துகிலும் ஒரு பகல் புன்னையும் எழிலமர் மகளிர் மணவாளா. 70 துகிலும் ஒரு பகல் புனையும் எழிலமரும் மகளிர் மணவாள. எளியரில் எளிய பயல் வழி அடிமை என்னை மனம் நகிழ விடலாமோ. எளியரில் எளிய பயல் வழி அடிமை என்னை மனம் நகிழ விடலாமோ. ஒழுகொளி நிலவு ஜிப்ரியில் ஒருவன் நோகி கொட வரவும் மகினேயா. ஒழுகொளி நிலவு ஜிபிரியில் ஒருவர் நொகி கொட வரவும் மகினேயா. ஒலியெழு கடலினெழு கதிரிரவி ஒளிகட ஒளிரும் அழகேச. ஒலியெழு கடலில் எழுகதிரிரவி ஒளிகட ஒளிரும் அழகேசா. அழகிய பசிய மரகத கலபம் அணிமையில் வடிவம் உருக்கோவே.
அழகிய பசிய மரகத கலவம் அணிமயில் வடிவம் உருக்கோவேம் அமரர் விண்ணுலகும் அகில மண்ணுலகும் அரசு செய் கருணை இரசூலே. அமரர் விண்ணுலகும் அகில மண்ணுலகும் அரசு செய் கருணை இரசூலே. கருக்கும் கொண்டலை பைந்தண்டலை பொன் கொண்டையை தென்கண் குலைக்கண் கொண்டலைக்கும் கொந்தள மாதர். கருக்கும் கொண்டலை பைந்தண்டலை பொன் கொண்டையை தென்கண் குலைக்கண் கொண்டலைக்கும் கொந்தள மாதர். களிப்பும் கண் சிமிட்டும் பஞ்சனை கண் சஞ்சரிப்பும் புன் சிரிப்பும் பின் பசப்பும் கண்டவரோடேயும். களிப்பும் கண் சிமிட்டும் பஞ்சனை கண் சஞ்சரிப்பும் பின் சிரிப்பும் பின் பசப்பும் கண்டவரோடே. இறைக்கும் குங்குமக்கந்தங்குமட்டும் தின்புயத்தின்பம் திறத்தின் சென்றனை தங்கொங்கையின் மேவி. இளைப்புண்டும் களைப்புண்டும் கிடக்கும் தொண்டனை துன்பம் துடைத்தன்பின் பதத்தின்பம் தருவீரே. இளைப்புண்டும் களைப்புண்டும் கிடக்கும் தொண்டனை துன்பம் துடைத்தன்பின் பதத்தின்பம் தருவீரே. செரிக்கும் செந்தழல் பொங்கும் கலைப்பங்கஞ் சொல்லி சென்றங்கிரக்கும் பண்டொரு தன் பங்கினிலானோர். ஜகத்தின் கண்கணக்கொன்றின் இணக்கங் கொண்டடித்தங்கும் ஜெயஸ்தம்பம் செலுத்தும் தன் புகழ் வாழ்வே. குறிக்கும் பிங்கள தங்கம் கொழிக்கும் சந்திர குன்றம் திசை கொன்றென்றனும் புந்தின் திரலோரே. குறுக்கும் திங்களில் சந்தம் படைக்கும் சுந்தர பெண் புற சொந்தம் புறக்கும் பண்பிரசூலேயும். குறுக்கும் திங்களில் சந்தம் படைக்கும் சுந்தர பெண் புற சொந்தம் புறக்கும் பண்பிரசூலேயும். கடலமுதகலசமிடு கும்பம் தகர்த்து வழி முகடு தொடு குடுமி விட கண்டம் துடக்கியர் கரடகடு களிறுபடு தந்தம் குறைத்து மடன் முகழாது. கடலமுத கலசமிடு கும்பம் தகர்த்து வெளி முகடு தொடு குடுமி வட குண்டம் துழக்கியடர் கரடகடு களிறுபடு தந்தம் குறைத்து மகிழாது. கபடி கடிகமழுமடுவினரவிந்தம் குலைத்துவையில் பளபளன ஒரு மொழிர் தங்கம் புதுக்குடைய கடிமலைய விடமலசை சந்தம் தரித்த கனதனமாத இடுகுமிடை துவளவிதழ்வின்பம் சுவைத்தமுது பருகியற மகளிரோடு துன்றும் சுடற்கிரண விமமையர் பொன் உலகந்தனில் இன்பம் சுகித்தவர்களுடன் வாழ இரவு பகலும் அது பிரபந்தஞ்சொலி புகழும் முழுதும் விலையடிமையுட துன்பம் தொடைப்பொழிய விரு சரண வரசமலர் தந்தன்பு வைத்தருள வர வேணும்.
புடவி எழு நிலைகுலைய வந்தன் சுரட்டுடல நெரு நெரன விடமுகிழ் பயங்கன் துணுக்க உயர் புடவி எழு நிலைகுலைய வந்தன் சுருட்டுடல நெரு நெரன விடமுகிழ் உயங்கன் துணக்க உயர் புலமுகுடு பொதி பெரிய வண்டங்களுட்கமறி திரை வீச புணரியரல் சுவரியுரு பங்கங்கொளத்தடவும் குலவரைகள் கிடுகிடன மண்டும் திசைக்கரிகள் புடைபெயரவிய நடமிடும் குந்து புடைபெயரவிய நடுமிடும் கந்து துகுல் துல் மிசையேறி அடலும் அபுஜகில் கொடிய நெஞ்சம் பிளக்கவன் விடுபடைஞர் நடிய உடல் துண்டம் படக்கருதி அலைபருகும் பிரளயந்தி எங்கும் பறக்க வடு களம் மீதே அலகையொடு நரி பலக வந்தம் பெறப்பொருதும் விரல் அலியனும் வலிய சிங்கம் துதிக்க வர மருமதின முடுபுவன சங்கம் புறக்கும் நபி இரசூலே. அஞ்சஞ்சங்கஞ்சம் பிஞ்சடி நஞ்சும் பிஞ்சஞ்சும் தும்பியும் அம்புஞ்சும் துஞ்சும் சஞ்சன விழிவேலும் மம்பந்தன் தங்கும் மம்பரமும் பந்தும் குன்றும் குன்றிவை அஞ்சஞ்சும் புசங்கொங்கையும் இளைஞோர்கள். அஞ்சஞ்சங்கஞ்சம் பிஞ்சடி நஞ்சும் பிஞ்சஞ்சும் தும்பியும் அம்புஞ்சும் துஞ்சும் சஞ்சன விழிவேலும் மந்தந்தங்கும் மம்பர பம்பந்தும் குன்றிவ குன்றும் அஞ்சும் புசங்கொங்கையும் இளைஞோர்கள். மந்தந்தங்கும் பம்பரமும் பந்தும் குன்றும் குன்றிவை அஞ்சஞ்சும் புஞ்சும் கொங்கையும் இளைஞோர்கள். கொஞ்சும் தென்பண் கண்டுஞ்சொலும் இம்பம் பம்பன் பின் சஞ்சிவி கொங்குண்டொண்டொண்டும் கிஞ்சுக மலர்வாயும். கொஞ்சும் தென்பண் கண்டுஞ்சொலும் பிம்பம் பம்பன் பின் சஞ்சிவி கொங்குண்டொண்டொஞ்சும் கிஞ்சுக மலர்வாயும். கொண்டங்கந்தங்கஞ் சண்பகம் என்றும் பண்பொன்றும் பெண் சிறு கொம்பந்தன் கண் கண்டிங்கிதம் உருவேனு. கொண்டங்கந்தங்கஞ் சண்பகம் என்றும் பண்பொன்றும் பெண் சிறு கொம்பந்தன் கண் கண்டிங்கிதம் உருவேனோ. வஞ்சன் புன் கண் கண்டம்பவ வெண் பும் பும் புஞ்சிண்டும் கொண்டிய வம்பும் துன்பன்பம் கொண்டர ஒரு நாளே. வஞ்சம் புன் கண் கண்டம்பம் வம்பும் புன்சிண்டும் கொண்டிய வம்பும் துன்பன்பும் கொண்டர ஒரு நாளே. வந்தின்பம் தந்திங்குய்ந்திடவென்றும் தன் தண்டம் செய்பவன் பின் துன் தஞ்சும் செஞ்சரண் அருள் வீரே. விஞ்சும் செந்தங்கும் குங்குமமுங்கும் தன் பொங்கும் திங்களின் இன்பம் தந்த தங்கும் சுந்தர வரமாதரு. வெண்பொன் செம்பைம்பொன் பந்திசை குன்றெங்கும் துன்பும் சொம்பர விண் சொந்தம் பந்தம் கொண்டருளி ரசூலே. வெண்பொன் செம்பைம்பொன் பந்திசை குன்றெங்கும் துன்றும் சம்பரம் விண் சொந்தம் பந்தம் கொண்டருளி ரசூலே.
முத்துத்தனுதித்து தெளிவொளிவட்ட தமையுற்று தருமிசை முற்பட்டொரு பச்சை தழைமயில் வடிவாகி. முத்துத்தனுதித்து தெளிவொளிவட்ட தமையுற்று தருமிசை முற்பட்டொரு பச்சை தழைமயில் வடிவாகி. முக்குற்றமகற்றி தெருளர் கடல் புக்கி பல உயிர் வித்து கொரு முத்தி குரு நபி என ஓதி. முக்குற்றமகற்றி தெருளர் கடல் புக்கி பல உயிர் வித்து கொருமுத்தி குரு நபி என ஓதி. மத்திட்டு வலிதத்து சிறுபுலி கர்ஜித்து முழக்கி குளறிட மத்திட்டுடைபட்டு புடைபயிர் தயிரே போல். மத்திட்டு வலிதத்து சிறுபுலி கர்ஜித்து முழக்கி குளறிட மத்திட்டுடைபட்டு புடைபயிர் தயிரே போல். மக்கட்கொரு துக்கம் படலையொதுக்கி திக சொர்க்கத்தையும் உரிமைக்கத்தோடு கற்பித்தருள்வதும் ஒரு நாளே. மக்கட்கொரு துக்கம் படலை ஒதுக்கி திக சொர்க்கத்தையும் உரிமைக்கத்தொடு கற்பி தருள்வதும் ஒரு நாளே. சித்தித்தடர் துட்ட குபிரரை வெட்டி சிறையிட்டு புவி மகிடிக்க துணளிக்க தகுதகுதி குதாதோம். சித்தித்தடர் துட்ட குபிரரை வெட்டி சிறையிட்டு புவி மகிடிக்க துணளிக்க தகுதகு திகுதாதோம். தித்தித்தி மிதி தித்தி மிதி மிதுக்கு தொகுதுக்கு தொகுதுகு திக்கு திகுதிக்கு திகுதிகுவென வாடி. யத்தத்தை விளைத்து பௌரி கொண்டிருத்த பதம் வைத்து சரகதி அத்தை கொருதத்தை துல் துலு மிக ஏறி. யத்தத்தை விளைத்து பௌரி கொணிர்த்த பதம் வைத்து சரகதி அத்தை கொருதத்தை துல் துலு மிக ஏறி. யத்தத்தை விளைத்து பௌரி கொணிர்த்த பதம் வைத்து சரகதி அத்தை கொருதத்தை துல் துலு மிக ஏறி. மத்திக்கஜவற்றி புலி அலிபட்சத்தொடு பற்றி திருவடி அர்ஜித்திடமக்கப்பதி வளர் இரசூலேயும். மத்திக்கஜவற்றி புலி அலிபட்சத்தொடு பற்றி திருவடி அர்ஜித்திடமக்கப்பதி வளர் இரசூலே.